அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி, லோ ஏக்கர்ஸ் உள்ளதும் கூட. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மொத்தமாகவே 1 ஏக்கர் 79 சென்ட் இருக்குது. 2 ஏக்கருக்கும் குறைவாக தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பாரப்பாடியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. INS நேவியிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலையும், நாங்குநேரியிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. மன்னார்புரம்லேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ரீச் ஆயிடலான்னு சொல்லியிருக்காங்க. இடம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பன்குளம் கிராமத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. 60 அடி போர் போட்டால் தண்ணி வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. தார் ரோடை ஒட்டியே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ரோடு முகப்பில் 475 அடி ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 1 ஏக்கர் 79 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 10,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.